சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தேவாதி தேவனுடைய பிரசன்னத்தின் ஆசீர்வாதங்கள் நமக்கு எப்போதும் உண்டு என்பதை நினைப்பூட்டுகிற வார்த்தையோடு கூட நீங்கள் தேவனுடைய அபிஷேகத்தையும் தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் எப்பொழுதும் பெற்று தேவனுக்குள்ளே பலப்பட வேண்டும் என்ற வார்த்தைகளோடு கூட இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் அவருக்காக பயன்படும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக இருக்கிறீர். அவர் உங்களை பரிசுத்தப்படுத்துகிறதும் பரிசுத்தப்படுத்தப்பட்ட பாத்திரமாக உங்களை பயன்படுத்துவதும் அவர் உங்களை குறித்து வைத்திருக்கிற நோக்கமாக இருக்கும் என்பதை அறிந்து கொள்வீர்களானால் இந்த விடுதலையின் சத்தியத்தை விடுதலையின் ஊழியத்தின் பாதையிலே உருவாக்குவதற்கு ஏற்ற காரியமை பிடித்துக்கொள்ள உற்சாகப்படுத்துகிறேன். நாம் சந்திக்கிற சோதனைகளிலே இரண்டாவது சோதனையை குறித்து மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழுலேருந்து முப்பது வசனங்களிலே இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே குறிப்பாக நாம் ஊழியம் செய்கிற பொழுது விபச்சாரம் சம்பந்தப்பட்ட, இச்சை சம்பந்தப்பட்ட, வேசித்தனம் சம்பந்தப்பட்ட சோதனைகள் வரும். அதை குறித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிற காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். மத்தேயு ஐந்து இருபத்தி ஏழுல இருந்து வாசிக்கிறேன். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடே விபச்சாரம் செய்தாயிற்று. உன் வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும். உன் வலது கை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டுப்போவது நலமாயிருக்கும். இந்த இடத்திலே ஊழியம் செய்து கொண்டிருக்கிற காலங்களிலே நமக்கு வருகிற அடுத்த சோதனை என்ன? பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஒரு பெண்ணோடு கூட தகாத உறவிலே ஈடுபடுகிற விபச்சாரம் என்ற செயலை செய்கிறவன் குற்றவாளியின் தண்டிக்கப்பட்டான். ஆனால் இப்பொழுது புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து அதை இப்பொழுது என்ன சோதனை என்று சொல்கிறார்? நீ ஊழியம் செய்கிற பொழுது ஒரு பெண்ணை பார்க்கிறாய், அந்த பெண்ணை பார்க்கிற பொழுது இச்சையோடு நீ பார்த்தாலே உன் இருதயத்திலே அவளோடு விபச்சாரம் செய்து விட்டாய் என்று சொல்கிறார். இப்போ இருதயத்திலே விபச்சாரம் செய்ததில் என்னென்ன காரியம்? ஒழுக்க கேடு முக்கியமாக பார்க்க வேண்டும். முறைகேடு, தவறான இச்சையான எண்ணங்களாலே, தவறான கரைப்படுத்தப்படுகிற கற்பனைகளாலே இழுக்கப்படுகிற காரியம், பார்வையின் மூலமாக, உணர்வின் மூலமாக நீங்கள் செய்கிற அந்த ஊழியத்தின் பாதையிலே வருகிற இடரல் உண்டாக்கத்தக்க இந்த சோதனைக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட இந்த எதிர்த்து நிற்கிற காரியத்திலே இங்கே செயல்படுகிற ஒரு விபச்சாரத்தின் ஆவி செயலை செய்தால் மாத்திரமல்ல, செயலுக்கு முன்னால் எண்ணத்திலே அந்த இடத்துக்கு இடம் கொடுத்தாலும் சரி, உணர்வுகளுக்குள்ளே அப்படிப்பட்ட தகாத எண்ணங்களுக்கு நாம் உள்ளானாலும் சரி, இச்சையோடு பார்க்கிற பார்வையே விபச்சாரத்தின் தாக்கத்தை உண்டாக்குறது என்று சொல்லுவார் என்றால், ஆண்டவருடைய வார்த்தையிலே இந்த சோதனையை குறித்த காரியத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இந்த சோதனையிலே சாத்தான் நம்மை ஜெயிக்க இடம் கொடுக்கக்கூடாது. நாம் அதற்கு பதிலாக இந்த விபச்சார எண்ணங்கள், வேசித்தன எண்ணங்கள், இச்சையான நோக்கங்கள் வருவதற்கு பதிலாக நாம் ஊழியம் செய்கிற காலங்களில் ஒவ்வொருவரையும் நம்முடைய வயதுக்கு ஒத்த நிலையில் இருப்பார்களானால் எதிர்ப்பாளரை பார்க்கிற பொழுது உங்களுடைய சொந்த சகோதரியாக அல்லது பெண்கள் நீங்களும் மற்றவர்களை உங்களுடைய சொந்த உடன் பிறந்த சகோதரராக பாருங்கள். உங்களை விட வயதில் குறைவாக இருப்பார்களானால் உங்களுடைய மகனாக மகளாக மற்ற பிள்ளைகளை பாருங்கள். உங்களை விட வயதிலே முதிர்ந்தவர்களாக இருப்பார்களானால் உங்களுடைய சொந்த தாயாக தகப்பனாக மற்ற நபர்களை பாருங்கள். அப்பொழுது இப்படிப்பட்ட விபச்சாரத்தின் ஆவிக்கு நாம் இடம் கொடுக்காமல் அதை ஜெயிக்கிற ஒரு காதில் நடக்க முடியும். ஊழியத்திலே கர்த்தர் நம்மை எழுப்ப உதவி செய்வாராக. ஆவியானுடைய வழிநடத்தல் உண்டாவதாக. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஊழியம் செய்கிற பொழுது எப்படியாக சோதனைகள் வரும் என்றும் அந்த சோதனைகளுக்கு நாங்கள் உள்ளாகாதபடி எதிர்த்து நிற்க வேண்டும் என்றும் கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற அந்த வார்த்தைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். விபச்சார பார்வை, இச்சையான எண்ணங்கள், உணர்வுகள் எங்களை எந்த விதத்திலும் உங்களுடைய ஊழியத்தின் பாதையிலே சோதனையாக வந்து அதற்கு உள்ளாக விடாதபடிக்கு கர்த்தர் ஊழியத்திலே உம்முடைய பிள்ளைகள் பரிசுத்தமாய் நின்று விபச்சார ஆவிகளை எதிர்த்து ஜெயித்து தேவனுடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே நிலைக்க கர்த்தர் உதவி செய்திருளும் பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.